வீதியிலே பார்த்த உன்னை விளையாட்டாய் நினைத்திருந்தால் வேதனையும் இருக்காது, இன்று வெந்து மனம் துடிக்காது. கடத்தெருவில் பார்த்த உன்னை காட்சியோடு விட்டிருந்தால் கண்டு மனம் கலங்காது, கதறி உயிர் தவிக்காது. உன் பின்னாலே வருவது நான் பெண்ணாசை பிடித்தவன என் ஆளும் நினைக்காதே, என் மனதை வதைக்காதே. உன் பின்னாலே வருவது நான் உன் கட்டழகு மேனியல்ல, கருங்கூந்தல் சுழியல்ல, நிமிர்ந்து பார்க்கும் நிறமும் அல்ல, நினைத்து பார்க்கும் இடையும் அல்ல. உன் கருணை கொஞ்சம் பார்வையடி என்னை கவலை மறக்க வைத்த புன்னகையை. நான் நினைக்கும் அத்தனையும் உன்னிடத்தில் இருப்பது போல் நீ நினைக்கும் ஒன்று சில என்னிடத்தில் இருக்குமென்றால் நாளை உன் புன்னகையில் புரிந்து கொள் செல் கொள்வேன், இல்லை மனம் புண்ணாகி கடந்து செல்வேன். வேரிழந்த மரம் எனக்கு விழு விழுதாக நீ இருந்தால் என் உயிர் வாழும் காலம் வரை நிழலாக தொடர்ந்திருப்பேன் என்றும் உன் வருகைக்காக. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், நான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் உங்கள் J K.